நல்ல மனம் உள்ள செய்யற சில பேர்கிட்ட எவ்வளவு இருந்தும் செய்யறதுக்கு மனம் இருக்காது. ஆனா நீங்க நல்ல மனம் இருக்குது, நல்ல ஐடியாஸ் இருக்குது, உண்மையா தமிழினத்துக்கு தேவையான நீர்கள், தேவையான ஆட்கள் நீங்கள். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல அந்த விஷயங்களை விட்டுட்டு பிறகு வந்து பொது தளங்கள்ல விமர்சிக்கிறதும் ஒரு பாரிய ஒரு பிழையான விஷயத்தை செய்யறீங்கன்றது எனக்கு மன வருத்தமான விஷயம். அதுக்கு நீங்க பதிலளிக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். அல்லது பழைய கதையை விடுங்கோன்னு சொல்ல போறீங்களோ தெரியல. ஆனா
இல்ல தங்கச்சி, நான் பழைய கதைக்கெல்லாம் பெரியல. நான் கேட்ட கேள்வி கூட தான். 5 3 எத்தனை? 8. ரகுராம் சொல்றது 9 என்று. அப்ப இந்த இடத்துல ரகுராம் நீங்க சொல்றது பிள்ளை என்று சொல்றதுக்கு அவரால் முடியலை என்றால் அவர் எப்படி நேர்மையான ஒரு இதுல பயணிக்க முடியும்?
அண்ணா என்ன கேள்வி கேட்டீங்க அண்ணா? நான் ஒரு டெலிபோன்ல போனபடியா நான் அதை
நான் கேட்டேன் 5 3 எத்தனை? 8 என்று சொன்னார். அப்ப நான் சொல்றேன் 9. அப்ப ரகுராம் சொல்றது சரியா பிள்ளையா?
பிள்ளை
அதான் சொல்ல முடியாதான் தான், அப்படி சொல்ல மாட்டாரா?
இப்ப என்ன அங்க அதை வந்து பிள்ளைன்னு சொல்ல மாட்டேராமா? அப்படியாமா?
நான் அதுக்கே வரையில. அப்ப நான் அதுக்கே வரையில சுரேஷ், நான் கேட்கிறது, நான் பழையதெல்லாம் கடந்து போய் இப்ப புது பக்கத்துல வந்துட்டு ஓகே 5 3 எத்தனை? 8. நான் சொல்றேன் 9. இப்ப பகிரங்கமா அவர் என்ன சொல்ல வேணும்? ரகுராம் நீங்க சொல்றது போல 5 3 8, இது உலகம் முடிஞ்சு தெரிஞ்ச கணிதம். நீங்க போல சொல்றீங்க, அவர் உங்களை என்ன சுட்டி காட்ட அவரால் ஏன் முடிக்கல?
இல்ல, அது பிள்ளையான விஷயம். பிள்ளையான விஷயங்களை பிள்ளையான இடத்துல சுட்டி காட்டத்தான் வேணும்.
சுட்டி காட்டத்தான் ஆகணும். நாளை சுரேஷும் சொல்ல வேணும், JDL சொல்ல வேணும், இந்த தங்கச்சியும் சொல்ல வேணும், ரகுராமன் நீங்க சொல்றது கூட. அப்ப இதை சொல்ல முடியலைன்னு சொன்னால் இவையெல்லாம் காலம் கடந்தும் என்றைக்குமே இந்த சமூகத்துக்கு நல்லதை நல்லதுன்னு சொல்ல போறாக்களும் இல்லை, கெட்டதை கெட்டதுன்னு சொல்ல போறாக்களும் இல்லை. என்னுடைய பகிரங்க குற்றச்சாட்டு இன்றைக்கு இவர்ல நான் வேற எங்கேயுமே கொண்டு வரையில. இன்றைக்கு கேட்கிற கேள்விக்கு ரகுராம் கதைக்கிறது பிழை என்றால் இதே தளத்துல உங்களுக்கு கதைக்கிறதுக்கான எல்லா உரிமையும் தந்திருக்கிறோம், சிந்தனையும் தந்திருக்கிறோம். நீங்கள் அந்த பிழைய ஏன் பிழை என்று சொல்ல மறக்கிறீர்கள்? அப்ப இன்னொரு சமூகத்துல இன்னொரு அரசியல்வாதியோ இன்னொரு தனிநபரோ இன்னொரு வைத்தியரோ ஒரு பிழை செய்ய உங்களால எப்படி அவைகிட்ட போய் கேட்க முடியும் பிழை என்று? எல்லாரும் கடந்தானே போக போறீங்க. சேகுவாரா சொல்றார், ஒரு இடத்துல அநீதி நடக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல உனக்கு கோபம் வரையில்லைன்னு சொன்னால் நீ போர் வீரன் இல்ல. நான் சேகுவாராண்ட வரலாறுல படிச்சு கொண்ட விஷயம், ஒரு அநீதி நடந்தால் உன்னுடைய நெஞ்சத்துல ஒரு குமுறல் வர வேணும், ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு வீரம் வர வேணும், அதை கேள்வி கேட்க வேண்டிய சிந்தனை வர வேணும். இப்ப ரகுராம் சொல்லுது
அண்ணா, இவர் வந்து அதான் ஐயா வந்து ஒரு கிரீன்லாந்து ஐயாக்கு ஒரு குணம் இருக்கு என்னன்னு சொன்னா, முதலும் நான் ஒருக்கா பார்த்தேன், நான் அவமானப்படுத்தி கூடாம எல்லாம் ஒருக்கா கதைச்சு முடிக்கத்தான். அப்ப இவர் எனக்கு போன் எடுத்தா நம்பரை போட முடியும், எடுத்து முடியும். அப்ப நான் சொன்னேன், ஏன் ஐயா மேலே இவரெல்லாம் ஒரு நல்ல மரியாதை இருந்தது என்ன டாக்டருக்காக செய்தோண்டு, நீங்க இப்படி எல்லாம் உங்களுக்கெல்லாம் நிக்கிறீங்களா ஐயா, அவமானப்பட்டு இதண்டெல்லாம் செய்கிறீங்க, எங்கட தளத்துல வாங்க வந்து பயணிங்க, உங்களுக்கான கௌரவம் அப்படியே தான் இதுல அந்த ரெக்கார்டும் கிடக்கு, உங்களுக்கான கௌரவம் எல்லாம் நான்
இப்போ நாங்கள் அவருக்கு ஒரு இடத்தை கொடுத்து அவருக்கான நேரத்தை கொடுத்து அவற்றை மனசின் எங்களுக்கு மக்களுக்கு காசு சேரணும்ன்றதுக்கு அப்பால எங்களுக்கு நேர்மையான ஆட்கள் தான் வேணும்.
மல்ராகா என்ன சொல்றீங்க இதை பற்றி?
இல்ல இல்ல, நானும் அதே சம்பந்தமான கேள்வியை இப்ப ரகுராமன்னா நேரடியா சொல்லுறார். நான் வந்து இதைத்தான் இப்ப அங்க வந்து டாக்டரோட பயணிக்கவர்
நான் அதை கடந்து போய் கேட்கிறேன் சுரேஷ், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா,
அதைத்தான் நான் சொல்றேன். என்னென்றால் அதை வந்து இப்ப டாக்டரோட உதாரணத்துக்கு டாக்டர் நேரடி கேட்கல, ஓம் தம்பி இங்க வாங்க நான் தான் இதென்ன நான் என்று சொல்லி பர்சனலா கதைக்க முடியாமல் அங்க நிக்கிறார். இப்ப நாங்க வெளிநாட்டுல இருந்து போன் அடிச்சா டாக்டர் ஆன்சர் பண்றேன், அங்க நின்றுட்டு நீங்கள் அந்த உரிமையை எடுக்காமல் அந்த விஷயத்தை சொல்லி விளங்கப்படுத்தாமல் நீங்க பொது தளத்துல வந்து நின்று கொண்டு அவர்கள் சொல்லும் போது அவர்களுக்கு மத்தளம் தட்டுற மாதிரி கூட இருந்து கதைக்கிறது வந்து மன வருத்தத்துக்குரிய விஷயம். அதை ஏன் நீங்கள் அங்க செய்யவில்லை?
எங்களுக்கு தங்கச்சி தங்கச்சி எங்களுக்கு அதுவும் வேண்டாமாம்மா, தங்கச்சி எங்களுக்கு அதுவும் வேண்டாம். நாங்கள் அதையெல்லாம் மறந்து போறோம், கடந்து போறோம்.
இல்ல இல்ல என்னென்றால் எங்க இந்த பிழை வருதுன்றால் அண்ணா,
நாங்கள் இந்த இல்லையம்மா இல்ல இந்த இடத்துல கூட இந்த இடத்துலயம்மா நாங்கள் கேட்கிற கேள்விக்கும் பிழை என்று தெரிஞ்சும் வாய மூடிக்கொண்டிருக்கிறோம் இல்லோ.
ஆமா,
9 சொல்லுது. நீங்க சொல்றது பிள்ளை என்று சொல்ல முடியலையே இந்த சமூகத்துக்கு முன்னாலே அவியால.
மற்றது கிரீன்லாந்து ஐயா, இப்ப கடந்த சில நாட்கள்ல நான் அத வந்து உங்களை அந்த யூடியூப்ல போட்டிருக்கணும், உங்களை சில இதான வேலைகள் செய்ததாகவும் இதண்டதென்று சொல்லி சரியான ஒரு ஒரு கெட்ட மாதிரி உங்களை கதைச்சிருக்கணும். அது சம்பந்தமா தான் நீங்கள் இங்க கதைக்க வந்தீங்களோ தெரியல. நீங்க
யார் சொன்னது? பொறுங்க பொறுங்க பொறுங்க. நான் வந்து
மற்ற தளத்துல கதைச்சு அந்த யூடியூப்ல போட்டிருக்கணும் ஐயா. நானும் நீங்க கதைச்சதை கேட்கவில்லை, ஆனா உங்களை பற்றி கதைச்சு போட்டிருக்கணும். அது சம்பந்தமா விளக்கம் கொடுக்கத்தான் நீங்க வந்திருக்கிறீங்களோ தெரியல என்று நான் நினைச்சேன்.
நான் சுரேஷிட்ட ரெண்டு கேள்வி கேட்கணும்னு தான் வந்தது. ஆனா இல்ல, என்ன பொறுத்த மட்டும் நான் வந்து அந்த தளத்தை பிளேம் பண்ணவோ அல்லது அந்த தளத்துல இருக்கிறவைய ரன் டவுன்
ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயா, நான் உங்கள்ட்ட ஆண்ட தளத்தை பற்றியே கேட்கிறேன் ஐயா.
அக்கா கேட்டதுக்கு சொல்றேன், அக்கா கேட்டதுக்கு சொல்றேன், சரிதான். இப்ப நான் வந்து தண்டது வந்து சில இப்ப கடந்த காலத்துல கொஞ்சம் பேரை நான் எதிரியா சேர்த்துட்டேன், சரிதானே. என்ன பொறுத்த மட்டும் இல்ல, நான் இனி வந்து மக்கள்கிட்ட அந்த இது இருக்குத்தானே, அதான் என்ன சொல்லுவா, எனக்கு இனி எதிரியே வேண்டாம்.
எல்லாரோடும் ஒற்றுமையா போகணும்னு சொல்லி
இல்ல இல்ல, அப்படி இல்லையா ஐயா? நான் நீங்க பெரியவர் ஐயா, நான் ஒரு கதைக்குள்ள குறுக்குறேன். நான் நேரடியா சொல்லத்தான் எங்கேயும் விரும்புறேன். நான் எவ்வளவு எதிரிகளை சுமக்க நான் தயார். என்னென்றால் ஐயா, நீங்க பெரியவர், ஆனா உங்களுக்கு நல்ல மனம் இருக்குது. எங்கள்கிட்ட அப்படி இருக்குமோ தெரியல. எல்லாத்துக்கும் மதிப்பு வழங்குறேன். ஆனா இந்த விஷயத்துல நான் உங்களோட முரண்படுறேன். எதிரிகள் வருவார்கள். நாங்கள் நியாயம் கதைக்கும் போது நிறைய எதிரிகள் வருவார்கள். நாங்கள் நியாயத்துக்கு பயந்தமா இருந்தால், ஒத்து போக வலிக்கிறோமா இருந்தா தான் நாங்கள் எதிரிகளை சுமக்காமல் நைஸா போக வலிக்கிறோம். எங்க பிழை இருக்கோ அங்க தட்டி கேட்கவும் அங்க சரிப்படுத்த.
அவைண்ட இயல்பு வந்து கன்ஃபரன்டேஷன்ன்றதை விரும்புற இல்லை. சரியா? பிடிக்காட்டி தலையை புரிஞ்சு போட்டு விலகி போறதுதான் அவைண்ட இது.
அப்ப ஏன்
ஐயா உங்களுக்கு ஐயா ஐயா உங்கள்ட்ட ஒரு கேள்வி, உங்களுக்கு ஒரு தனித்துவம் இருக்குல்லோ. ஒரு இடத்துல ஒரு தவறு நடக்குது, அந்த தவறை சுட்டி காட்டுறதுக்கு என்னோட கேள்வி, ஒரு தவறு நடந்தால் அந்த சுட்டி காட்டுற இயல்பு உங்கள்ட்ட இருக்கா இல்லையா?
நான் சொல்லி பார்ப்பேன், அவ கேட்க இல்லையா?
இந்த இடத்துல அந்த அதை சொல்லவே இல்லையே ஐயா. எங்க தளத்துல உங்கள்ட்ட நாங்க எல்லா உரிமையும் தந்து, உங்களுக்கு ஒரு வயசுக்கு மரியாதை தந்து, நாங்க உங்களை மதிச்சு உங்களோட சேர்ந்து நாங்க என்ன பயணிக்கிறதுக்கான எண்ணத்தோட தான் உங்கள்ட்ட கேட்டு நாங்கள். ரகுராம் இப்படி சொல்லுது, சட்டம் 5 3 வெத்திரன்னு சொல்லுது.
முதல் நான் என்ன சொன்னான்? பிள்ளையாண்டு சொன்னான், நீங்க இல்லையான்றீங்க. சரி, நீ கன்ஃபரன்டேஷன்.
நான் நான் இல்லைன்னு சொன்னானா?
இது கன்ஃபரன்டேஷன். சரியா?
நான் அப்படி சொன்னானா இல்லையென்று?
முதல் இது என்ன சொன்ன? 5 3 மட்டும். நீ கேளுங்க வழியா ரெக்கார்டிங் எடுத்து கேளுங்க.
சுரேஷ் அப்படி பதிவு செய்தவர் ஐயா.
நான் அதைத்தான் சொன்னேன், இடைக்குள்ள போன் ஒன்று வந்தது.
JDL இதுல நிக்கிற தளத்துல நிக்கிற யாராவது சொல்லுங்க.
ரகுராமண்ணா, மலரக்கா, ஒரு நிமிஷம். கிரீன்லாண்ட் ஐயா அவர் நான் கதைச்சு முடிக்க இல்லை. கிரீன்லாண்ட் ஐயா இல்ல, நாங்கள் வந்து உங்களை மதிக்கிறோம், நீங்க செய்யறதை ஒரே ஒரு கேள்வி கேட்டு
மதிக்க தேவையில்லையப்பன். என்ன சொல்லுங்க?
இல்ல இல்ல, இதை கேளுங்க. ஆளுக்கு ஆக்களுக்காக ரெஸ்பெக்ட் ஈச் அதர். அப்ப அந்த முறையில வந்த ஐயா உங்கள்ட்ட நான் அன்றைக்கும் கேட்டுனா இன்றைக்கும் அதை திருப்ப கேட்கிறேன். நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட தளத்துல டாக்டர் கூடாக சமூகத்துக்கு ஒரு உதவி செய்த நீங்கள் டாக்டர் எலெக்ஷன்ல எல்லாம் இருந்தீங்க. நான் அன்றைக்கும் கேட்டது இப்பவும் திருப்ப கேட்கிறேன். அன்றைக்கு அந்த டாக்டர் பக்கத்துல நிக்க நீங்கள் டாக்டருக்கு ஏன் உங்களை அறிமுகப்படுத்தவில்லை?
அப்போ அன்றைக்கு எத்தனை பேர் அதுல நின்றவ சொல்லும் பாப்போம், என்ன நிலைமையில நின்றவ சொல்லும் பாப்போம்.
ஐயா, நான்
இல்ல
எனக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்லி விடுங்க. நான் எனக்கு நான் 5 3 8 சொல்லி ஐயா சொன்னவர 8 சொல்லி இதை சொன்னேன்னு சொல்லி பதிவு ஒரு அடுத்து பார்த்து எனக்கு தளத்துல பதிவு தாங்க.
தவிர 5 3 எத்தனையாண்டா 8 சொன்னவரா இல்லையாண்டு ஒரு பாரு. சரியா? நடுக்க பிள்ளைண்டு ஒரு ஆளை சொல்லப்படாது. சரியா?
இல்ல இங்க வாங்க ஐயா.
அன்றைக்கு நின்ற நிலைமையில என்ன மாதிரி நின்ற சனம் அதுலயான்னு தெரியுமா? ஆக ரெண்டே ரெண்டு நானே அதுல.
ஐயா பொறுங்க. ஐயா பொறுங்க. ஐயா, நீங்கள் ஒரு முக்கியமான டாக்டருக்கு ஒரு முக்கியமான ஸ்பான்சரா இருந்த நீங்கள் ஐயா, ஆமா இல்லையா?
ஓ, அது நான் டாக்டரோட நேராக கதைச்சு கொள்வேனே தவிர அந்த பொதுத்தளத்துல வந்து நின்று சரி நீயா கிரீன்லாந்து நீயா கிரீன்லாண்டுன்னு நிக்கிறாங்க.
நீங்கள் இல்லையா ஐயா? இல்ல, நோ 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 ஐயா,
சரியோ, நான் இந்த வரல போறேன்.
பொறுங்க ஐயா, பொறுங்க ஐயா.
ஏன்னு சொன்னா ஓ அப்ப அதுல நின்றதுல அரைவாசி பேருக்கு மேலேப்பா நல்ல தண்ணியில நின்றவங்க புரியப்புறம் அதுல ஒரு ரெண்டு பொம்பளை நிக்கிறவங்க தான் நானே வலிக்கிட்டு போனது.
விளக்கமா கேள்வியை கேளுங்க. விளக்கமா உங்கள்ட்ட கேள்வி கேட்டு நான் ஐயா. எங்க எலெக்ஷன்லயா? எலெக்ஷன்லயா? எலெக்ஷன்லயா ஐயா? எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்து சொல்லிக்க டாக்டர் வந்து பக்கத்துல வந்து கை கொடுத்து எல்லாம் ரெண்டு யூடியூபர்ஸ் நீங்கள் பக்கத்துல நின்று நீங்கள் நான் வீடியோல வழியா பாக்குறேன். அப்ப நீங்கள் ஓ நீங்கள்
ஓமாம், நான் நின்றேன். அது சரியான இடம் இல்லையப்பன். அதுல அவரே ப்ரெஷர்ல வாரார், ஒரு போட்டோட வாரார். சரியோ, உள்ளுக்கு எவ்வளவு பிரச்சனை நடந்தா தெரியுமா?
ஆனா உங்களுக்கு டாக்டருக்கு தெரியுமல்ல கிரீன்லாந்து ஐயா இவ்வளவு எல்லாம் செலவழிக்கிறாருன்னு தெரியுமா தெரியாதா?
அப்ப டாக்டருக்கு எவ்வளவு தெரியுமான்றது எங்களுக்கு என்னண்டா தெரியும்?
அப்ப என்ன ஐயா நீங்க அவரோட தொடர்பு கொண்டெல்லாம் செய்த நீங்க அப்ப அவருக்கு ஒன்றில் நீங்க தானே.
நீ தான் செலவழிக்கிறான் என்ன தெரியும்?
இப்ப நான் ஒன்றை சொல்றேன், அவற்றை நிலைமையில இருந்து பாக்கல அந்த நேரம் சரியான டென்ஷன், அவருக்கு அனுபவம் இல்லை, இவ்வளவு பேர் தொடர்பெடுத்து அந்த கட்சியின் உறவுக்குள்ள.
இங்கம்மா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் அதுல இல்லை. அவர் வந்து அவருக்கு வெளியில வரைக்கும் அவர் அப்செட்டா தான் வந்தவர். ஒரு போட்டோ ஒரு சீட்டோட வார சரியா? அதுல நின்றதுல கொஞ்சம் பேர் அதுல நான் போனதுக்கு காரணமே ரெண்டு பொம்பளைகள் நிக்கணுன்றதுக்காக தான்.
சரி ஐயா, சரி ஐயா, அதை விடுவோம். இன்னும் ரெண்டாவது கேள்வி, அதுக்கு அடுத்த நாள் டாக்டர் வந்து உங்களுக்கு அங்க வந்து கூட்டம் வைக்கலையாண்டு ரெண்டாவது நாளையே நீங்க டாக்டரை ஒரு வித்தியாசமான பார்வையிலே அவர் துரோகி மாதிரி சொன்னீங்களா இல்லையா?
எங்க வந்து கூட்டம் வைக்க இல்லையாப்பா? புறம் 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 எங்க வந்து கூட்டம் வைக்க இல்லையண்டு?
இல்ல இல்ல, அங்க வந்து அவர் சந்திக்கவில்லை.
இல்ல இல்ல, எங்க எங்க எங்க
அங்கே ஒரு அங்க அதே அதே யாழ்ப்பாணத்துல
யாழ்ப்பாணத்தை நாங்க இன்வைட் பண்ணவே இல்லையே டாக்டர் அதுக்கு.
இல்ல இல்ல, நீங்கள் அங்க இங்க அப்ப இந்த தளத்துக்கு ரெண்டாம் நாளே வந்து டாக்டர்
இல்ல இல்ல, கொஞ்சம் போங்க. நீங்க கேளுங்க, இதை கேளுங்க. அப்ப கதைக்கிறதை இத்தனை பேர் கேட்டுக்கொண்டு இருக்க சரியா கதைக்க வேணும். யார் டாக்டரை திருப்பி இன்வைட் பண்ணது? இன்வைட் பண்ணி டாக்டர் வரையிலையன்னு மக்கள் யார் சொன்னது?
இல்ல, நீங்கள் எலெக்ஷன் முடிஞ்சா பிறகு டாக்டரோட இதுவரை கதைச்சிருக்கிறீங்களா?
நான் ட்ரை பண்ணேன், கிடைக்கல நம்பர்.
நீங்க டாக்டருக்கு ஏதாவது தனிப்பட்ட உதவி செய்திருக்கிறீங்களா?
அதுக்கு பிறகா
அதுக்கு முதல் சரி, எப்பண்டாலும் சரி, டாக்டருக்கு தனிப்பட்ட நீங்க உதவி செய்திருக்கிறீங்களா?
தனிப்பட்ட என்றா என்னப்பா, அவரோட கதைச்சு நான் ஒருக்கா.
படத்துல சொன்னவே ஐயா, நீங்க பாஸ்போர்ட் நீங்கள்.
இப்ப நீங்கள் ஒரு நிமிஷம் பாருங்க, எல்லாரும் பாருங்க, தயவு செய்து பாருங்க. நீங்கள் வைத்தியர் அர்ச்சுனா, மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு உங்களோட தனிப்பட்ட ரீதியா உங்களோட ஏதாவது பொருளாதார ரீதியான உதவி செய்திருக்கிறீங்களா?
ஓ
எப்படி
காசை அனுப்பினான்
இருக்கு?
டாக்டர்
என்னத்துக்கு அனுப்பி நீங்கள்?
நோட்டீஸ் அடிக்க.
அது நடந்ததா இல்லையா?
இதுவரையும் எனக்கு தெரியாது நடந்தாண்டு.
உங்களை அனுப்ப இப்ப நீங்கள் அவருக்கு அனுப்பி நீங்கள் அவர் இது என்ன செய்யாரு உங்களுக்கு தெரியாது. அப்ப அனுப்பி வைக்க நீங்க அவர்கிட்ட கேள்வி கேட்டு அனுப்பி நீங்கள் என்னண்டு
ஓம் இப்படி இப்படி அடிக்கிறேன்டா இவ்வளவு முடியுமாண்டா அவர்கிட்ட கேட்டான்.
அவர் உங்களுக்கு அனுப்பினவர்.
அவர் என்ன சொன்னவர், இவ்வளவு முடியுமாண்டு.
உங்களோட ஆதாரம் இருக்கு உங்களுக்கு அனுப்பினவன்னு சொல்லி. இப்ப இதுல போடுங்க, இதுல கீழே போடுங்க, பப்ளிக்கா போடுங்க.
என்னது என்னத்த
பொறுங்க சுரேஷ்.
இல்ல அண்ணன், இப்ப எல்லாரும் வந்து அர்ச்சனாக்கு அனுப்பினான், அர்ச்சனாக்கு அதை அடிக்க கொடுத்தான், இதை அடிக்க கொடுத்தான் என்றால், அர்ச்சனா அதுக்கு சொன்னவர் என்றால் ஆதாரத்தை போடுங்க இந்த தளத்துல உனக்கு.
ஆமா
அப்போ என்னது?
இல்ல எப்படி நீங்க கொடுத்தீங்க?
நான் என்ன உங்களை மாதிரி என்ன 24 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருக்கிறாரா?
இல்ல ஐயா ஐயா
அண்ணன் இப்ப நீங்கள் காசு அனுப்பி நீங்கள் உதவி செய்த நீங்கள் இப்ப உதவி செய்தேன்னு சொல்லி எல்லாருமே இந்த உலகத்துல சொல்லி கொண்டு அர்ச்சனாக்கு உதவி செய்தனா அர்ச்சனாக்கு உதவி செய்யணான்னு சொல்லி கணக்கு கேட்டு கொண்டிருக்கிறோம் எல்லாரும்.
அனுப்புறதுக்கு? ஓ ஆ ஆ
நீங்களும் போய் ஒரு தளத்துல கணக்கு கேட்டால் தான் நீங்கள் இல்லையாவுமா?
சரி, நான் கணக்கு கேட்கல, நீங்க சொல்றீங்க. சரி, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
இல்ல இப்ப நீங்க கணக்கு கேட்காம அந்த தளத்துல போய் காய்ச்சோன்னு நீங்கள்
சரி சரி, இப்ப கொஞ்சம் வரும். உமக்கு என்ன வேணும்? ஆதாரம் வேணுமா? அர்ச்சுனா காசு அனுப்பினான்றதுக்கு ஆதாரம் வேணுமா?
என்னத்துக்காக அனுப்பினீங்கள்? அவர் உங்கள்ட்ட அடிச்சு கேட்டவரா?
ஓ
என்னண்டு அடி கிருணான் ஐயா, நீங்க இந்த நம்பர் உங்களோட நம்பர் என்னது, நீங்க எனக்கு உதவி செய்யணும் உங்களை அடிச்சு கேட்டவரா?
இல்ல இல்ல, நான் முதல் அடிச்ச நான் இல்லையாப்ப, நான் முதல் அடிச்ச நான் அடிச்சு டெக்ஸ்ட் பண்ணினான்.
ஒரு நிமிஷம் பாருங்க, ஏன் நீங்க சிறுதரன் கொடுக்கல? ஒரு நிமிஷம் பாருங்க, ஏன் நீங்க சிறுதரன் கொடுக்கல? அர்ச்சனா கொடுத்தால் உங்களோட பேர் வெளியில வருமானத்துக்காக தான் அர்ச்சனா கொடுத்த நீங்கள். இன்றைக்கும் இந்த தளத்துல வந்து எல்லா தளத்திலுமே நீங்க ஏன் பயணிச்சு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களோட உதவி இந்த சமூகத்துக்கு தேவை, அதனூடாக உங்களோட பெயர் இந்த சமூகத்துல வர வேணும்.
அப்ப இங்க வேற கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
நீங்கள் எல்லாரும் அர்ஜுனாவை பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க, அர்ஜுனா உங்களை பயன்படுத்தல. வடிவா புரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு தேவை உங்களோட சமூக பொருளாதார வாழ்க்கைக்கு உங்களோட காசு அர்ச்சுனாக்கு கொடுத்து அர்ச்சுனா ஊடாக இன்னார் இன்னும் உதவி செய்த வேண்டதுக்காகத்தான் நீங்க தளத்துல பயணிச்சு கொண்டிருக்கீங்க.
அப்ப இங்க வேற, நான் அர்ச்சுனாட்டு ஒன்றுக்கும் போனதில்லை. அப்ப இல்ல, இங்க வேற, நான் மட்டும் வந்து சொன்னான் அர்ச்சனாக்கு நான் காசு கொடுத்தான், நீ தான் கேட்டேன்.
நீங்க ஒரு தளத்துல வந்து காய்ச்சி கொண்டு நான் கேட்டுக்கொண்டு
ஓ கேட்டவனுக்கு நான் மறுமொழி சொல்லுவேனோ இல்லையோ?
யார் கேட்ட நீங்க ஏன் சொல்லணும்? நீங்கள் அர்ச்சுனாக்கு பர்சனல் அனுப்பியிருந்தால் இன்றைக்கு எவ்வளவு சனம் அனுப்புது அர்ச்சுனாக்கு காசு, எவ்வளவு சனம் கொடுக்குது, என்னது கொடுக்குது?
அப்ப நான் என்ன பொய்யா சொல்லணும்
அவற்றை தனிப்பட்ட தேவைக்கும் அவற்றை அரசியல் வாழ்வியலுக்கும் அவர் தொடர்ந்து மக்களுக்கு ஏதோ ஒரு நன்மை செய்வார் நம்பிக்கை கூட அனுப்பி கொண்டிருக்குது.
இல்லையா? இங்க அப்ப இந்த வயதுல நான் பொய் சொல்லணும்னு எதிர்பார்க்கிறீரா?
கொடுத்த எந்த நீர் பொய் சொல்லணும்னு எனக்கு தேவையில்லை ஐயா. நீங்கள்
இல்ல இல்ல, நீ கேட்டதுக்கு தானே நான் மறுமொழியை சொன்னேனா?
என்னண்டு
என்ன நீர் கொடுத்த நீங்களாண்டு ஓமண்டு வேற இந்த காசு அனுப்பினபடியா நீங்கள் தானப்பா அந்த ஆளை சேறு பூச வலிக்கிறீங்க.
ஆமா கொடுத்த நீங்களா? எந்த எந்த விதத்துல யாரை கொடுத்த நீங்கள்?
சரி, இப்ப நான் வாய திறந்த நான் காசு கொடுத்த நான் ஏன் இப்படி கேட்கிறீங்க?
யார் யார் நாங்களா? இப்ப நீங்கள் இப்ப ஐயா நீங்கள் இந்த இப்ப பொறுங்க, நீங்கள் கொடுத்தேன்னு தான் இந்த வந்து தளத்துல வந்து நிக்கிறீங்கள்.
அதுக்கா நான் வரைய இல்லையாப்பா. நான் சுரேஷோட கதைக்க வந்தேன். நான் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம்
சுரேஷோட போன் அடிச்சு காய்க்க வேண்டிய எனக்கு ஏன் இது தளத்துக்கு வந்த நீங்கள்?
இல்லையாப்ப கேளும். இங்க வேற யாரு அர்ச்சனா காசு கொடுத்த கதை யார் கேட்டது?
ஆமாம் அர்ஜுனா ஐயா, நீங்கள் இந்த தளத்துல வந்து நின்று கொண்டு என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல, ஆதாரம் இருக்கும்ன்றது கேட்டது யார்?
நான் தான் கேட்டேன், என்ன ஆதாரம் உங்கள்ட்ட இருக்குது?
ஆ சரி,
என்ன என்ன ரீதியில கொடுத்த நீங்கள்? யாரோட எப்ப அனுப்பி நீங்கள்?
இல்ல இல்ல,
யார் ஊடாக அனுப்பி நீங்கள்?
என்னட்ட ரிசீட் இருக்கப்பன்.
யார் ஊடாக அனுப்பி நீங்கள்? யார் கேட்டு அனுப்பி நீங்கள்?
நான் அவர் பேங்க் அக்கௌண்ட் எனக்கு அனுப்பி அவர் அனுப்பின டெக்ஸ்டுகள் என்னட்ட இருக்குது. நான் ரிசீட் கொடுத்துருக்கேன்.
அதாரே நீங்கள் அவர் நீங்க அவரா உங்களோட தொடர்பு கொண்டவரா?
ஓ,
என்னண்டு
இந்த இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க கொண்டு அவர் எனக்கு அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் போட்டு விட்டவர்.
என்னண்டு உங்களை அடிச்சு உங்களோட நம்பர் எடுத்து
ஏனப்பா அந்த ஆள சும்மா சேறு பூசுறீங்கள்?
ஐயா நாங்கள் சேறு பூசல ஐயா, நீங்கள் தான் சேறு பூச வலிக்கிறீங்க. நீங்க உங்களை மாதிரி ஆட்கள் தான்.
நான் வர இல்லை, அதுக்காக நான் இதுக்கு வர இல்லையப்ப. நான் அர்ஜுனா பற்றி கதைக்கிறே இல்லை இப்ப. சரியோ? 20ஆம்
அர்ஜுனா பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் அர்ஜுனா சம்பந்தமான தளத்துக்கு ஏன் வந்த நீங்கள்?
சரி, நான் கதைக்க இல்லை
ஐயா. அர்ஜுனா பற்றி கதைக்கிறேன்னு சொன்னால் அர்ஜுனா சம்பந்தமான தளத்துக்கு ஏன் வந்த நீங்கள்?
இல்ல அப்ப நான் இப்ப சுரேஷ் தான் கேட்டேன் நான் ரெண்டு விஷயம், சரிதானே?
ஓகே சுரேஷ் அண்ணன்,
அதுக்குத்தான் நான் கேட்டேன். நான் உம்மோட கதைக்கவோ அல்ல உங்களோட கேள்விக்கு நான் மறுமொழி சொல்லவோ வர
ஓகே ரைட் ஓகே ஓகே சுரேஷ் அண்ணன் சொல்லுங்க நீங்கள்.
சரி ஓகே ஓகே சரி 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 ஓகே, நான் அவருக்கு சொல்லிட்டேன். நான் அவருக்கு
நீங்க சுரேஷ் அண்ணன் உங்கள்ட்ட தான் கேள்வி கேட்க வந்தவரா?
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா.
சரி கதைங்க.
யாரும் கேட்டா நான் பொய் சொல்ல மாட்டேன்.
ரகுராமண்ணா.
பொய் சொல்றதுக்கு எனக்கு தேவை.
ரகுராமண்ணா, ரகுராமண்ணா, கோவிக்காதீங்க. எனக்கு ஒரு 5 நிமிஷம் இவரோட கதைக்கிறதுக்கு விடுறீங்களா எனக்கு?
நான் உம்மோட கதைக்க மாட்டேனா திலீப், நான் உம்மோட கதைக்க
ஐயா ஐயா, அதாவது என்னோட நீங்க கதைக்கணும் கண்டிப்பா.
நீரும் நானும் கொழுவினத்துக்கு காரணம் அப்போ.
அந்த வண்டி மைந்த தளத்துல என்ன கதைக்க விட இல்லை.
நீரும் நானும் கொழுவினத்துக்கு இங்க வேற இங்க வேற. நீரும் உமக்கும் எனக்கும் இடையில பர்சனல் பிரச்சனை ஒன்றும் இல்லை.
இப்ப ஐயா, இப்ப என்னோட ஓப்பனா இப்ப நீங்க எங்கட தளத்துக்கு தானே வந்துருக்கீங்க.
நீரும் நானும் கொழுவினத்துக்கு காரணம். நீர் கேட்டனே மைந்தனோட ஒற்றுமையாக சொல்லி என்னால இயலாது அப்போ.
இப்ப எல்லாருமே உங்களுக்கு ஒண்ணும் கதைக்க மாட்டாங்க ஐயா.
இல்ல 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 வேண்டாம்.
ஓப்பனா கதைங்க.
இல்ல வேண்டாம், நான் கதைக்க விரும்புகிறேன்.
நான் இப்ப வாரேன், நீங்களும் என்னோட கதைங்க.
ஏன்னு சொன்னா என்னால இயலாத ஒரு விஷயத்தை நீர் செய்ய சொல்லி கேட்டேன்.
உண்மையா கதைங்க.
என்னால இயலாது.
ஐயா நான் இப்ப சண்டை போடல ஐயா, சண்டை போட வரையில.
கதைக்க விடுங்க ஐயா, அவரை கதைக்க விடுங்க. என்ன கேட்கிறானே தெரியாது உங்களுக்கு.
நான் இப்ப உங்களுக்கு நான் நல்லபடியா கதைக்கிறேன். கதைங்க என்னோட.
இல்ல இல்ல திலீப், நான் உம்மோட கதைக்க இல்லையப்பா. நீங்கள் கதைச்ச கதைகளுக்கும் விட்ட மிரட்டல்களுக்கும் நாங்கள் என்ன சொல்லுங்க
இப்ப என்னோட கதைங்க. நீங்க கதைக்க உங்களால கதைக்க முடியுமான்னு சொல்லுங்க
ஐயோ ஐயா இங்க வாங்கோ.
என்ன சொல்றேன்னு சொல்லுங்க பாப்போம்.
இது போய் இதை நீங்க தப்பிக்க வலிக்கிறீங்க
ஐயா.
என்ன
நான் சொல்றேன், இப்ப வண்டி மைந்த
ஐயா, நீங்க தப்பிக்க வலிக்கிறீங்க.
இல்ல இல்ல தப்பிக்க இல்ல.
தளத்துல என்னோட கதைக்கல.
இங்க வேற ரவுராம்,
இப்ப இப்ப நீங்க
இல்ல அப்ப அவரை
உங்களோட
தப்பிக்க எனக்கு
கதைக்க விடுங்கோ. இந்த
என்ன டார்கெட்
நீங்க சரியான பதில சொல்லுங்க.
தளத்துல ஐயா, இந்த தளத்துல எல்லாருக்கும் உரிமை இருக்குது,
பண்றதுன்னு தெரியல. சரியோ?
இப்ப ஐயா
அவர் கதைக்கட்டும். சுரேஷ் நீங்க கதைங்கோ.
ரவுராமண்ணா, என்ன யாரும் கதைக்காதீங்க, யாரும் கதைக்காதீங்க, இடையில குறுக்காடாங்க, இடையில குறுக்காடாதீங்க யாரும்.
சரி கதைங்க.
ஐயா நீங்க வாங்க என்னோட கதைக்க, உங்களால முடியுமான்னு சொல்லுங்க. போய் அதாவது நீங்க என்னை விட நினைக்கிற ஒரு 3-4 வயசு பெரியவர். நீங்க உண்மையாவே நீங்க இருந்தீங்கன்னா என்னோட கதைங்க.
அப்ப உங்களோட நான் கதைக்க மாட்டேன். ஏன்னு சொன்னா நான் உமக்கு எப்பவும் நான் ரெஸ்பெக்ட் பண்ணி நான் கதைச்சேன்.
ஏன் கதைக்க மாட்டீங்க சொல்லுங்க.
சரியோ? நீங்கள் போட்ட வாய்ஸ் மெசேஜ் வந்தப்ப நீங்கள் ஒரு வயதுக்கு ஏற்ற வாய்ஸ் மெசேஜ் எனக்கு விட இல்லை. அப்படியான ஆட்களோட நான் கதைச்சு எந்த மரியாதையும்
சரி ஓகே, நீங்க கதைக்க வேண்டாம் ஐயா. ரைட், நீங்க இந்த தளத்துல கேளுங்க திலீப், அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இந்த தளத்துல கேளுங்கோ.
ஓகே ஐயா, நான் உங்களோட நான் எப்படி நான் பயணிச்சேன் ஸ்டார்டிங்கில் உங்களோட நான் நல்லபடியாக பயணிச்சேன்னா எப்படி அப்போ சண்டை போட்டு நான் உங்களோட?
இல்ல இல்ல, நீங்க நல்லபடியா தான் பயணிச்சீங்க.
இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
நல்லபடியா பயணிச்சீங்க.
ஓகே, நல்லபடியாக பயணிச்சீங்க. எனக்கு நீங்கள்
இது நீங்க மெசேஜ் விட்டா பிறகுதான் கதைக்கா விட்டேன் நான். அது மட்டும் கதைச்சு
ஐயா கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஐயா, சரியா? டாக்டர் அதாவது பிரச்சாரம் இது முடிஞ்சு அடுத்த நாள் எங்களுக்கு சாப்பாடு போட்டீங்களா எங்களோட ஃபேமிலிக்கு எல்லாருக்கும்?
கேட்கிற கேள்வி. ஆமா.
ஓகே, அப்போ நான் உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்? அதாவது கிரீன்லாண்ட் ஐயா, அதாவது வன்னி மைந்தனையும் டாக்டரையும் சேர்ப்போம், நிறைய விஷயங்கள் நல்லபடியாக போயிட்டு இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்ன பிரச்சனைகள் நடக்குது, அவங்க நல்லபடியாக போனால் நல்ல அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு உங்களுக்கு சொன்னானா?
ஆமா.
ஓகே, அதுக்கு நீங்களும் எனக்கு உதவி பண்ணுங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா?
ஆமா.
சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்லியிருக்கேன்னா?
ட்ரை பண்ண நான் என்னால ஏலாட்டி என்ன
இல்லை, அதான் ஐயா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நான் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு?
என்ன பொறுத்த மட்டும் அப்பன், என்ன பொறுத்த மட்டும் எல்லாரும் ஒற்றுமையா பயணிக்கணும்னு தான் நான் விரும்புறது.
ஐயா நான் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க.
சரிதான், நான் பிரிக்கிறத விரும்புறேன்.
ஐயா நான் கேட்குற பதில சொல்லுங்க. ஓகே, நான் சொன்னால் நீங்க ஓமன்னு அதாவது முடியான்னு சொன்னீங்க.
சரி, இனி உடைச்சு கலப்பமா அப்பன்?
ஓகே,
சௌரா உடைச்சு கலப்பமா?
ஐயோ ஒரு பிரச்சனை இல்லை, உடைச்சு கதை, உடைச்சு கதைக்கு தான் விட்டுருக்கு இதுல.
கதைப்போம்
சரியா?
பொறுங்க ரகுராமன், வடிவா பொறுங்க, பொறுங்க கிரீன்லேண்ட் ஐயா.
நான் மரியாதையா கலப்பமன்றேன். நான் இல்ல உடைச்சு
நான் உடைச்சு இங்க இங்க கிருஷ்ணன் ஐயா, இந்த விரட்டெல்லாம் என்னட்ட விரட்டக்கூடாது.
நீங்கெல்லாம் சண்டை போடுங்க டாக்டர். நான் எந்த
உடைச்சு கதைக்கு நான் உங்கள்ட்ட காசு வாங்கினானா?
ரகுராமண்ணா, ரகுராமண்ணா, நான் மீடியேட் பண்றேன்.
ஐயா, உடைங்க உடைங்க. நான் ஐயா அண்ணா, யாரும்
சும்மா அந்த வன்னி
கிரீன்லேண்ட் ஐயா,
இடையில தயவு செய்து குறுக்கிடாதீங்க
மைந்தனத்தை விரட்டுற மாதிரி எல்லாம் விரட்டு இங்க வச்சு வச்சு கொள்ளக்கூடாது. நீங்க விளங்கிட்டா?
அப்போ இங்க வேற, இங்க வேற
ரகுராமண்ணா,
அண்ணா.
ரவுரா.
ரகுராமண்ணா எனக்கு தயவு செய்து என்ன விடுங்க.
ரகுராமண்ணா, ரகுராமண்ணா, வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
ரகுராமண்ணா தயவு செய்து விடுங்க. இவர் உடைக்கட்டும், என்ன உடைக்க போறேன்னு பார்ப்போம்.
பொறுங்க, அதான் பொறுங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, கதைக்கட்டும்.
ஓகே கிரீன்லேண்ட் ஐயா, கிரீன்லேண்ட் ஐயா, நீங்கள் இப்ப வடிவா உடைச்சு நீங்க எங்களுக்கு அந்த அங்கத்தை உடைச்சோ
கதைங்க.
தெளிவா கதை, தெளிவா கதை.
ஒப்படியோ உண்மையான விஷயத்தை வடிவா சொல்லுங்க.
இல்ல, நான் எந்த வழியில தான் நான் இருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் டாக்டரோட சேர்ந்து பயணிக்கத்தான் நான் இருந்தேனா.
உண்மையான விஷயத்தை சொல்லுங்க.
சரியோ, டாக்டர் ஆன்சர் பண்ணே இல்லை, அதால தான் நான் இந்த வாழ்ல ஒதுங்கினேன். சரியோ, டாக்டர் வெளிக்கிட்டா பிறகு அண்டைக்கும் கேக் வெட்டுறதுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்றதுக்கு நான் லோஜி அக்காவுக்குன்னு சொல்லி போட்டு நான் அடிச்சேன். வின் பண்ண பிறகு அதுக்கு பிறகு ஆன்சர் பண்ணே இல்லை. நான் 2-3 தரம் கௌசல்யாவுக்கும் அடிச்சு பார்த்தேன். நான் கௌசல்யாவும் ஆன்சர் பண்ணே இல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் என்னண்டப்பா டாக்டரோட என்னால போகலும். நான் போன் அடிச்சா எனக்கு நீங்கள் போன் அடிச்சா நான் கட்டாயம் திருப்பி அடிப்பேன். அவர் பிஸி எனக்கு தெரியும். சரி, எல்லாம் பிஸி குறைய அவர் அடிப்பார் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர் அடிக்க சரியோ, அவர் பிடிக்கலையும் பிடிக்கல என்ன சொல்லுங்க, ஒரு ஆளுக்காக
ஐயா நான் இதுல ஒரு கதையை
ஐயா நான் கேட்கிறேன், நீங்க உடைக்க போற உடைக்க போறது எதை உடைக்க போறீங்க?
ஒரு ஆளை வெறுக்க மாட்டேன்.
அதை உடைங்க.
இதைத்தான் உடைக்கிறேன் அப்பா, அதைத்தான் உடைக்கிறேன்.
சரி, ஓகே. அப்ப நீங்க உடைச்சு முடிச்சிட்டீங்களா?
என்ன ரீசனுக்காண்டு கேட்டவதானே இதுல, அதுக்குத்தான் நான் சொல்றேன்.
அதான் இப்ப நீங்க புடுங்கின்னு ஆணையை புடுங்கிட்டீங்களோ? புடுங்குற ஆணையை புடுங்கியாச்சோ?
திலீபண்ணா கொஞ்சம் வெயிட்.
திலீப்பண்ணா கொஞ்சம் பொறுமையா இருங்க.
வெயிட்.
திலீப் அவர் கதை கேட்டேன் விடுங்கோ. என்ன உடைக்க போறாரு உடைக்கட்டும், பகிரங்கமா உடைப்போம் நாங்க இதுல.
சரியா? ஓ, நீங்க பகிரங்கமா
உடையுங்கோ.
யாரும் ஒன்று கதைக்காதீங்க.
என்ன
திலீப் அண்ணாவும் கிரீன்லேண்ட் ஐயா மட்டும்
என்ன நீங்க யாரும் கதைக்க விடுறீங்களே? வன்னி மைந்தன் தளத்திலையும் இதுதான் நடந்தது. இங்கேயும் பண்ணிட்டு இருக்கீங்க.
திலீப், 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 இல்ல திலீப், கொஞ்சம் பொறுமையா இருங்கோ.
என்ன ரெண்டு கதைக்க விடுறீங்களா யாரும்?
அவர் உடைக்கட்டும். ஓகே, எல்லாரும் யாரு சுரேஷ் எல்லாரும் மீட் பண்ணுங்க. எல்லாரும் மீட் பண்ணுங்க. ஐயா மட்டும் விடுங்க.
ஓகே.
ஐயா விடுங்க, உடைக்கட்டும்.
சரி உடைங்க.
உண்மையா இதான் நடந்தது. சரியோ, எல்லாரும் காசு அனுப்பி வைக்க நாங்களும் டாக்டருக்கு ஃபோன் அடிச்சினாங்க. சரியோ, டாக்டர் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தந்தவர், இப்படி இப்படி செய்யுங்க ஐயா. நான் சொன்னேன் ஓகே அக்கௌண்ட் நம்பரை அனுப்புங்க. அப்போ நான் கேட்டேன், நான் இப்படி இப்படி நோட்டீஸ் அடிக்கிறதுக்கு இவ்வளோ ஐயா வருமானம். அவர் சொன்னார் 75,000 வருமானம். நான் அனுப்பினேன். சரி, அனுப்பினா பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னால் 2 நாள் ஒன்றும் இல்லை. சேர்ந்து இருந்தா போல ஒரு கோல் வந்தது. தேர்ஸ்டே மார்னிங் நினைக்கிறேன் நான். சரிதானே ஐயா, நான் நீங்கள் காசு அனுப்புறாண்ட நீங்கள் அனுப்பிட்டீங்களோன்னு கேட்டேன். நான் ஓம் அப்பன்னு. அப்போ என்னென்ன நம்பரில் அடிக்கணும் நான் உங்களோட காய்ச்சினா தானே அந்தந்த நம்பர்ல அடிக்கலாம் தானே. என்னன்னு சொன்னால் முழுப்பேற்ற நம்பரும் அடிக்கிறான்னு சொன்னால் அதை நாங்கள் வேறு வேறையாக அடிப்போம். சரிதான். அப்போ நீங்கள் ஓகே ஓகே அது பிரச்சனை இல்லை, நான் அதை அடித்து போட்டால் இன்றைக்கு நான் மன்னாருக்கு போகணும், கேஸ் ஒன்று இருக்குது என்று சொல்லி சொன்னார். எல்லாம் இரண்டா பிறகு நான் உங்களோட மறுபடியும் கண்டக்ட் பண்ணுறேன். நான் அன்றைக்கு உண்மையாக அவர் மன்னாருக்கு போக வேண்டிய டாக்டர் அவரால் போக முடியல. அதாவது கேள்விப்பட்டோம் அவர் கொழும்புக்கோ எங்கேயோ போனவர் வந்து என்ன ஹார்ட் ஏதோ ஒரு வருத்தம் காரணமாக அவருக்கு மன்னாருக்கு போக முடியல. சரி, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை சேர்ந்து சனி ஞாயிறு ஆயிடுச்சு. சேர்ந்து மண்டே தான் அவர் மன்னாருக்கு போனார். மன்னாருக்கு எல்லாம் போய் முடிய நான் நினைச்சேன் அவர் எல்லாம் செய்து முடிச்சிருப்பார். இது என்ன இந்த ஒரு கொஞ்சம் காசு அனுப்பி போட்டு 100 தரம் அடிக்கிறது அடிக்கல. நான் எந்த ஒரு கிழமை
கனடாவில் டெய்லர் ஜாப் வேகன்சி එකක්.
சரி, ஒரு கிழமை போக முடிய நான் அடித்து பார்த்தேன், அடிக்கல. சேர்ந்து பார்த்தா அங்கே தளத்தில்.